SivaKarthikeyanோட இருபத்தாறாவது படத்துக்கான First Look poster வந்திருக்க. எஸ்கே கெரியர்லேயே மிக பெரும் வசூல் பண்ண அமரன் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண கமல்ஹாசனுடைய ஆர்கேஎஃப்ஐ தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. எஸ்கே ஒரு ஸ்டீரியோ டைப்லேயே தான் படங்களை பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை பிரேக் பண்ணி இயக்குனர், கேரக்டர், லுக், மியூசிக், மேக்கிங்னு மொத்தமாக வேற ஒரு ஜோனில் எஸ்கேவுக்கு ஒரு படத்தை அமரன்னு பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி இயக்குனர், மியூசிக், லுக்னு வேற ஒரு ஜோனில் ஆர்கேஎஃப்ஐ பண்ண போகிறாங்கங்கிறத First Look போஸ்டரை பார்க்கும்போதே தெரியுது. படத்தோட டைட்டில் Seyon. இதுக்கு அர்த்தம் முருகன். அதை தாண்டி இளைஞர்களின் கடவுள், அழகானவன்னு பல அர்த்தங்கள் இருக்கு. இது ஒரு ரூரல் சப்ஜெக்ட் படம் தான். ஏற்கனவே எஸ்கேவுக்கு வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜான்னு இன்னமும் இந்த டைட்டில்லாம் ரூரல் சைடில் பயங்கரமாக எதிரொலிச்சுக்கிட்டு இருக்க. SivaKarthikeyan சொன்னாலே இந்த படங்களுடைய டைட்டில் தான் ரூரல் பக்கம்லாம் ஞாபகம் வரும். அந்த டைட்டில், இந்த மூணு டைட்டில்னு எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளி எஸ்கேவுக்கு ரூரல் பக்கம் ஒரு ட்ரெண்டை இந்த Seyon டைட்டில் செட் பண்ணுமான வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த First Look போஸ்டரை பார்த்ததும் எனக்கு தோணுனது, இந்த லுக் மட்டும் அப்படியே படத்தில் வந்துச்சுன்னு வைங்க, மொத்த தேட்டரும் தீய பற்றிக்கும். அட்லி விஜய்க்கு எப்படி வெற்றிமாறன்னு ஒரு லுக்கை செதுக்கினாரோ அதுபோல் எந்த படத்தோடைய இயக்குனர் எஸ்கேவுக்கு சூப்பரான ஒரு லுக்கை செதுக்கிருக்கிறாருங்க. பட் படத்தில் இது எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னோட கெஸ், எஸ்கேவுக்கு படத்தில் ரெண்டு ரோல் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பத்து மணிக்கு ஏதோ ஒரு அப்டேட் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் செகண்ட் லுக் ரிவீல் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. படத்துடைய டைரக்டர் நேம் சிவகுமார் முருகேசன். இவர் யாருன்னு பார்த்தா SivaKarthikeyan இப்போ தாய் கிழவின்னு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருல்ல, வர பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதோடைய டேரக்டர் தாங்க இவர். ஒரே கல்லில் மூணு மாங்க SivaKarthikeyan அடிச்சிட்டாரு. இப்போ தாய் கிழவி படத்துக்கான எதிர்பார்ப்பும் அதிகமாகிருச்சு. ஒரு ரூரல் சப்ஜெக்டில் புது கதையையும் SivaKarthikeyan பிடிச்சிட்டாரு. ஆர்கேஎஃப்ஐ தயாரிப்பில் இன்னொரு படத்தையும் கமிட் பண்ணிட்டாரு. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் மியூசிக் பண்ணுறாரு. இது எதிர்பாராத ஒன்று, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ரூரல் பக்கம் சந்தோஷ் நாராயணன் பெருசாக இன்னும் வரலை. தலைவன் தலைவியில் அந்த ஒரு பாட்டு மட்டும் சூப்பராக இருந்தது, மற்றபடி பெருசாக ஒர்க் ஆகலை. ஸோ இவருடைய சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்லாம் எப்படி இருக்க போகுதுன்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு ரெண்டு நெகட்டிவ் இந்த போஸ்டரில் இருக்குங்க. ஒன்று, போஸ்டருடைய குவாலிட்டி ஆவரேஜ் தான் செட் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்சு SivaKarthikeyan தான் இந்த கதையை ஆர்கேஎஃப்ஐக்கு கொண்டு போயிருக்கணும். ஸோ ஆர்கேஎஃப்ஐயை அமரன் மாதிரி தேடி பிடிச்ச கதையாக இது இருக்க வாய்ப்பில்லை. ஸோ மேக்கிங்லாம் எப்படி இருக்க போகுது, அமரன் மாதிரி இருக்குமான்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த First Look பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.